ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான அசத்தலான ONE POT பட்டாணி சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. 200 கிராம் பட்டாணியை முதல் நாளே ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கிறோம். ஒரு பால் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். பாதி பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, பாதி தக்காளி, 3 பச்சை மிளகாய் கீரி எடுத்திருக்கோம், ஒரு துண்டு இஞ்சி இடித்தது, 4 பூண்டு பல் இடித்தது, மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இந்த சுண்டலை நீங்கள் இட்லி, சாதத்துக்கு, பூரி, சப்பாத்தி இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு பவுலில் போட்டு கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அசத்தலாக இருக்கும். பாருங்கள், வெந்துடுச்சு. நல்லா கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னா பட்டாணி நல்லா நசுங்குது. இப்போ அதில் உள்ள தண்ணியை கொஞ்சம் வடிச்சுக்கிட்டு 1 2மா மேஷ் பண்ணுறோம். ரொம்ப கடைஞ்சி விட்டுற வேண்டாம், சும்மா 1 2ஆ கடைஞ்சி விடணும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறோம். அந்த தண்ணியை இதில் சேர்த்துறோம். 2 ஸ்பூன் அரிசி மாவு இதில் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கணும் இதில், அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு இலை, இடித்த ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு இடித்தது, ஹாஃப் பல்லாரி வெங்காயம், ஹாஃப் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி இதில் எடுத்து ஊற்றி கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிடும். ONE POT பட்டாணி சுண்டல் ரொம்ப ஈஸியாக, ஹெல்த்தியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, அட்டகாசமாக இருக்கும். இந்த பட்டாணி சுண்டலை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய மல்லித்தழை போட்டு இறக்கி சர்வ் பண்ணினீங்கன்னா பட்டாணி சுண்டல் ரெடி. சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இட்லிக்கு இன்னைக்கு வச்சேன். இட்லிக்கு மிளகா துவையலும் இந்த பட்டாணி சுண்டலையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு சாப்பிட்டோம். அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க பட்டாணி சுண்டல். இட்லி, பூரி, பொங்கல், சப்பாத்தி, சாதத்துக்கு வரைக்கும் போட்டு சாப்பிடலாம். இல்லையா ஈவினிங் ஸ்நாக்ஸாக போட்டு ஒரு பவுலில் போட்டு ஸ்பூனில் போட்டு அள்ளி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you.